எனக்காக, எனக்காக Glory, எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால காண செய்வே.
காண செய்வீர்.
சொல்லுங்க, நீர் செய்ய நினைத்தது, நீர் செய்ய, ஆமென்,
எனக்காக யாவை செய்யும் தேவன்,
நீர் செய்ய நினைத்தது தடைபடாது.
நீ செய்ய நினைத்த
ஹல்லேலூயா.
எனக்காக யாவை
உம் வேளைக்காய், உம் வேளைக்காய் கிருபையை எனக்கு தாங்கப்பா. ஆமென்.
தருளு.
உம் வேளை நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும், அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும். தூரத்தில் இருக்கும்போது ஒண்ணுமே தரலையே ஆண்டவர், கிட்ட வந்து பாரு, வெந்துட்டு இருக்கு, ஃப்ரை ஆயிட்டு, கொஞ்சம் வெயிட் பண்ணா பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடி ஆயிட்டு இருக்கு, ரெடியா இரு, ரெடியா இரு, சொல்லுங்க, ரெடியா இரு, ரெடி ஆயிட்டு இருக்கு. ஆமென். ஹல்லேலூயா. நாம் தளர்ந்து போகாதிருந்தா ஏற்ற காலத்தில் அறுப்போம். காலங்கள் மாறலாம், மனிதர்கள் மாறலாம், மாறாத தேவன் இருப்பதால் கலக்கமில்லை. எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணா. ஆமென். என் கண்ணால பார்க்க வைப்பீங்க ஆண்டவரே, என் கண்ணால. இந்த வார்த்தை ரிப்பீட் பண்ணுங்க. எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணால காண செய்வே. ஓ, எனக்காக ஆயத்தம் பண்ணினதை ஆமென். என் கண்ணா.
ஹல்லேலூயா. இயேசு மறுபடியும் சீஷருக்கு தம்மை வெளிப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நான் இந்த சரித்திரத்துக்குள்ள போகவில்லை. காத்திருக்கிறவர்களுக்காக ஆண்டவர் இன்னைக்கு பேச வைக்கிறதை என் ஆவியில உணர்கிறேன். விசேஷமாய் நெடுநாளாய் காத்திருக்கிறவர்களுக்காக மறுபடியும் வெளிப்படுத்தினார். மறுபடியும் வெளிப்படுத்தினார்னு இதுக்கு முன்னாடி வெளிப்படுத்தினார். பிரியமானவர்களே, வார்த்தையை சொல்ல தம்மை வெளிப்படுத்துகிறார். வார்த்தையை நிறைவேற்ற தம்மை மறுபடியும் வெளிப்படுத்துவார். ஆமே. ஆபிரகாமுக்கு 99 வயதான போது கர்த்தர் தம்மை மறுபடியும் வெளிப்படுத்தினார். அதை நிறைவேற்ற நிறைவேற்ற. அன்னைக்கு பேசிட்டு அதுக்கப்புறம் ஆளை காணல. பல நேரத்துல சொல்லி எவ்வளவு நாளாச்சு, சொல்லி ரொம்ப நாளாச்சு. ஆனா காத்திருக்கிற ஒரு தேவ பிள்ளைக்கு கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை இதுதான்: உனக்கு தேவன் தம்மை மறுபடியும் வெளிப்படுத்துவார். நீ நிற்கிற ஆழத்தின் கரையிலே கர்த்தர் இருப்பதை நீ பாப்ப மறுபடியும். ஆமென். வலது கரத்தை உயர்த்தி சொல்லுங்க, மறுபடியும் அவர் தம்மை வெளிப்படுத்துவார். முதலாவது வார்த்தையோடு வெளிப்படுத்தினவர் இப்பொழுது வார்த்தை நிறைவேறுகிறதை காணும்படி தம்மை வெளிப்படுத்துவார். இந்த சீஷர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னா, சீமோன் சொல்ற, நான் மீன் பிடிக்க போகிறேன் அப்படி சொல்லிட்டு சொல்லும்போது கூட மற்ற சீஷர்களும் நாங்களும் வரோம்னு சொல்லிட்டு எல்லாரும் கூட போயிட்டாங்க. அந்த ராத்திரியிலே அவர்கள் ஒன்று பிடிக்கவில்லை என்று 3 கடைசியில சொல்லப்பட்டிருக்கிறது. விடியற்காலமான போது இயேசு கரையிலே நின்றார். அந்த ராத்திரியில உண்மையில என்ன நடந்திருக்கும்? இவங்க பிடிக்கல, ஆனா அவர் என்ன செஞ்சிட்டோன்னு பிடிச்சிட்டார். ஏன்னா இவங்க பார்க்கும்போது அவர் கையில தூண்டுல பார்க்கல, கரி நெருப்பு போடப்பட்டிருக்கிறதையும் மீன் அதன் மேல, 9வது வசனம், அவர்கள் கரையிலே வந்து இறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல. அப்ப நைட்டு இவங்க பிடிக்கல, யார் பிடிச்சிட்டா? நான் தனியா மெடிடேட் பண்ணிட்டு போயிடுவேன். ஆமா, உங்க கூட சேர்ந்து மெடிடேட் பண்ணலான்னு பார்த்தா யார் மேத்யூ பிடிச்சா? ஏசப்பா பிடிச்சா. ஆமே, ஹல்லேலூயா. என்ன இதுன்னு அர்த்தம்? என் கையில மாட்டாதது அவர் கையில மாட்டோம்.
ஆமே. பேதுரு பிடிக்கிறது இயேசுவுக்காகவா? இந்த ராத்திரி பெந்தெகோஸ்தே நாளில பேதுரு பிடிச்சது இயேசுவுக்காக. ஆனா இந்த நைட்டு பேதுரு பிடிக்கிறது யாருக்காக? பேதுருக்காக. இயேசு பிடிச்சது யாருக்காக? சரி, நீங்க பேதுரு கிட்ட வாங்க. நான் இங்க போனா நீங்க எங்க போறீங்க? நான் அங்க போனா நம்ம என்ன சீசா விளையாடிட்டு இருக்கிறோமா? பேதுரு பிடிக்கிறது யாருக்காக? இயேசு பிடிச்சது யாருக்காக? பேதுருக்காக. ஏன் நான் பிடிச்சு எனக்கு கிடைக்கலன்னா எனக்காக இன்னொருத்தர் பிடிச்சிட்டு இருக்கிறார். நான் என்ன பண்ணாலும் நடக்க மாட்டேங்குது. ஹல்லேலூயா. பேதுரு இரவு முழுவதும் பிடிச்சது அவனுக்காக. இயேசு இரவு முழுவதும் பிடிச்சது பேதுருவுக்காக. ஆண்டவரே நான் போனேன், எனக்கு வாய்க்கல, எல்லாம் ரெடி ஆயிட்டு வா, எனக்காக ஆயத்தம் பண்ணினதை என் கண்ணா. சத்தமா சத்தமா பாடுங்க, சத்தமா பாடுங்க, இந்த வார்த்தையை சொல்லிட்டே இருங்க. ஜீசஸ் காத்திருக்கிறவனுக்கு காத்திருக்க காரியம் கிடைக்கிறது வரைக்கும் அவனுடைய பதில் எதுவாயிருக்கும் தெரியுமா? 5வது வசனம், ஒன்றுமில்லை. காத்திருக்கிறவர்களுக்கு காத்திருக்கிற காரியம் கிடைக்கும் வரைக்கும் அவர்களுடைய பதில் எதுவா இருக்கும் தெரியுமா? ஒண்ணுமே இல்லை. ஆமே. ஏதாவது இருந்தா நம்ம காத்திருக்கிறதுக்கு ஒரு அர்த்தமே இல்லாம போயிரும். ஆமே. ஒண்ணுமே கிடையாது. காத்திருக்கும் காலத்துல நிரந்தரம் என்று எதுவுமே இல்லை. இதுதான் காத்திருக்கும் காலம். யோசேப்புக்கு 30 வயது ஆகிறது வரை யோசேப்பின் காத்திருப்பு காலம். 17வது வயதில் அவனுக்கு பலவர்ண அங்கி கொடுக்கப்பட்டது. அண்ணன்களை பார்க்க போறான், அதுவும் பறித்து கிழிக்கப்பட்டது. அதன் பிறகு அடிமையின் வஸ்திரம் கொடுக்கப்பட்டது. போர்த்திபாரின் வீட்டில, அதுக்கப்புறம் ஜெயில கொண்டு போடுறாங்க, ஜெயில் வஸ்திரம் கொடுக்கப்படுகிறது. அதன் பிறகு அவன் நேராக போர்த்திபாரின் வீட்டுக்கு போகிறான். அங்கே மேனேஜர் ட்ரெஸ் கொடுக்கப்படுகிறது. அந்த ட்ரெஸ்ஸையும் அந்த வீட்டில் இருக்கிற கிழவி என்ன பண்ணிட்டா, பிடிச்சு கிழிச்சிட்டா. அதுவும் போச்சு. அதுக்கப்புறம் திரும்ப ஜெயிலுக்கு போன அந்த வஸ்திரம். எது ஒரு ட்ரெஸ் கூட பெர்மனன்ட் கிடையாது. காத்திருக்கிறவனுக்கு ஒரு வஸ்திரம் கூட சொல்ல முடியா இல்ல. ஏதாவது இருக்குதான் கேட்கிறார். பிள்ளைகளை புசிக்கிறதற்கு ஏதாகிலும் உங்களிடத்தில் உண்டா? காத்திருக்கிறவன்ட்ட பதில் என்ன தெரியுமா?
இல்லை. ஆமென். ஜீசஸ், ஒன்றுமில்லை. ஹல்லேலூயா. ஏதுமில்லை என்ற கவலை இல்லை, துணையாள் ஒன்னும் இல்லை. ஆனா கரையில இயேசு நிற்கிறார். அங்க யாருக்காக நிற்கிறார்? பேதுருவுக்காக. யாருக்காக நிற்கிறார்? எனக்காக நிற்கிறார். ஒண்ணும் இல்லாதவனுக்காக ஒருத்தர் வெயிட் பண்ணி நிற்கிறார். இதுதான் அன்பு. இந்த ஒண்ணும் இல்லாதவனுக்காக ஒரே ஒருத்தர் நிற்பார், ஒரே ஒருவர் நிற்பார். எந்த சூழ்நிலையும் அவர் அன்பினின்று என்னை பிரிக்காது. பிள்ளைகளை ஏதாவது இருக்குதா? ஒண்ணுமே இல்லை. ஆண்டவருடைய லைட்டா சிரிச்சிருப்பார். ஒண்ணும் இல்லையா பை அப்படி சொல்லல. பேதுரு, நான் முதல் முறை உன்னை சந்திக்கும் போதும் உன்கிட்ட என்ன இல்லை? ஒண்ணும் இல்லை. அப்போ நான் உனக்காக நின்னேன். இப்போ உன்கிட்ட என்ன இல்லை? ஒண்ணுமே இல்லை. 200 முழம் தூரத்தில் இருந்தார்கள். 8வது வசனத்தில் இருக்கிறது. 200 முழம் தூரத்தில் இருந்தார்கள். அவங்க இயேசுவை மட்டும் பார்க்கிறாங்க. அவங்க எதை பார்க்கல? எதை பார்க்கல? மீனை பார்க்கல. அவங்க எதுல மீனை பார்க்க ட்ரை பண்ணாங்க? கடல்ல. ஆனா இயேசு மீனை எங்க வச்சிருந்தார்? கரையில. காத்திருக்கிறவர்களுக்கு அவர் உண்டு பண்ணி வைத்தது ஒரு நினைவுல கூட தோன்றாது. ஆமென். நினைவுல கூட தோன்றாது. பொதுவா மீன் பிடிக்கிற சகோதரர்கள் இங்க இருக்கிறாங்க. போட் எடுத்துட்டு எங்க போவாங்க தெரியுமா? ஆழத்துக்கு போவாங்க. கர்த்தர் எங்க வச்சுட்டாரு? கரையில வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. ஆமென். ஆண்டவர் எங்க வச்சிருப்பாருன்னு தெரியாது. ஆனா ஒண்ணு தெரியும், அவர் கிட்ட தான் வச்சிருப்பார். ஹல்லேலூயா. அவர் பக்கத்துல தான் வச்சிருக்கிறார். அப்ப நான் எதை தான் சுத்தி சுத்தி வரணும் தெரியுமா? உம் பீடத்தை சுற்றி சுற்றி நான் வருகிறேன் தெய்வமே, கரைகளெல்லாம் அவர்கிட்டயே இருந்தா போதும். நல்லா கவனிங்க. இந்த சீஷர்கள் எத்தனை வருஷம் இயேசுவோடு இருந்தார்கள்?
3 வருஷம். இயேசு யாருக்கு நிறைய அப்பங்களை கொடுத்தார்? அப்பங்கள் அற்புதம் எங்க நடந்துச்சு? வனாந்திரத்தில் நடந்துச்சு. அங்க யாருக்கு கொடுத்தார் அப்பங்களை? 3 நாள் கூட இருந்தவங்களுக்கு. 3 நாள் காத்திருந்தவர்களுக்கு கர்த்தர் அப்பத்தை எப்படி கொடுத்தார்? அங்க சுடல, அங்க நெருப்பு போடல, அங்க உண்டாகட்டும்னார், உண்டாச்சு கொடுத்தார். ஆனா 3 வருஷம் காத்திருக்கிறவனுக்கு அவர் ப்ரிப்பேர் பண்றார். ப்ரிப்பேர்.